என்ன அவ்வளோ பெரிய தீவிரவாதியா நீ ஹீரோக்கள் இத்தனை ஹீரோக்களும் பவுன்சர்ஸை வச்சுக்கிறாங்க சில டைரக்டர்கள் அவங்களுக்கு பவுன்சர்ஸ் அவ்வளோ கேடு கட்டோன்னா பயங்கரவாதியா உன கொலை பண்ணுறதுக்கு ஆளுங்க சுற்றிக்கிட்டாருக்கு எதுக்கு பவுன்ஸ் பவுன்சர்ஸை குறை சொல்ல பவுன்சர்ஸுக்கு வேஷம் கொடுங்க வேலை கொடுங்க அந்த தம்பிகள் நல்லா இருக்கட்டும் ஆனால் இருந்து ஹீரோ போவாராம் ஆறு பவுன்சர் கூட போவாங்களாம் ஷூட்டிங் ஒரு நூறு மீட்டரில் நடக்கும் அந்த நூறு மீட்டர் வரைக்கும் ஹீரோ விட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டுருக்கணும் பிறகு அந்த பவுன்சர் ஹீரோ ஷாட் முடிஞ்சு கேரவன் வருவார் அந்த பவுன்சர்ஸ் வந்து கேரவுண்டில் உட்கார வைக்கணும் நாங்கள் அது அக்கிரமாக இருக்குது அவ்வளோ பெரிய தீவிரவாதிகளாக நீங்கள் உங்களை சொல்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க அது ரொம்ப வேதனையான விஷயம் இதை செய்வது யார் நம்மள ப்ரொடியூசர் நான் அவங்கள குறை சொல்ல மாட்டேன் எனக்கு வேணாம் அந்த ஹீரோ வேணாம் என்று சொல்ல தைரியம் இல்லையே அவங்களால எத்தனை கோடி சம்பாதிக்க போறீங்க படுற வேதனை அவ்வளோ பெரிய வேதனை ஆகவே சில கஷ்டங்கள் ப்ரொடியூசர்ஸுக்கு பலர் செயற்கையாக கொடுக்குறாங்க இதற்கு தயாரிப்பாளர் சங்கம்தான் தான் ஒரு முடிவை எடுக்கணும் திருமலை இங்க கத்தி பிரயோஜனம் கிடையாது தயாரிப்பாளர் சங்கம் ஒற்றுமையா இருக்கணும் ஆந்திரா பிரமாதமா இருக்கு ஆந்திர ப்ரொடியூசர் கவுன்சில மீறி யாரால ஒன்றும் பண்ண முடியாது கேரளா பவர்ஃபுல் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்றதா நடக்கும் கர்நாடகாவும் அப்படிதான் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன் ஆந்திராவில் ஒரு வில்லனுக்கும் ஒரு ஹீரோயினுக்கும் ரெட்டு போட்டாங்க ஒரு ப்ரொடியூசருக்கு டேட்டு கொடுத்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணாம அவரை விட்டுட்டு இன்னொரு படம் பெரிய ப்ரொடியூசர் டைரக்டர் படத்துக்கு போயிட்டாங்க அந்த ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் என் படத்துக்கு தேதி கொடுத்துட்டு அந்த ஹீரோ வில்லனும் ஹீரோயினே வரலன்னு ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்கள ரெட்டு போட்டுச்சு ஆந்திராவில் ஒரு மாதம் படம் நடிக்கலை யாருமே கூப்பிடல பிறகு அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ஃபைன் பண்ணி அந்த வில்லனும் ஹீரோயினும் பணம் கட்டின பிறகு ரிலீஸ் பண்ணாங்க நடிக்க ஆரம்பித்தாங்க யாரும் இல்லை பிரகாஷ்ராஜ் என்கிற வில்லன் சிம்ரன் என்கிற ஹீரோயின் அப்போ அந்த பவர் எங்கே போச்சு உங்களுக்கு நம்முடைய வேலை செய்பவர்கள் கிட்ட நம்ம அடிமையாக இருக்க முடியாது இந்த ப்ரமோஷனுக்கு கூட ஹீரோ வரல ஹீரோயின் வரல வரணும் சொல்லுமணி சில விஷயங்கள்லாம் சொன்னார் இந்த திட்டம்லாம் நாங்கள் போடுறோம் சார் இதெல்லாம் போடுறோம் சார் படம் எடுக்கும் போது எல்லாம் போடாமல் எடுப்போமா ஆனால் பிரேக் பண்றோமே ஹீரோ ஹீரோயின் மற்ற சிலர் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுவாங்க பேசுறதுக்கு முன்னால பணம் வேணும்னா உனக்கு எதாவது அசிங்கமாக இல்லை உன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை படம் வியாபாரம் ஆகலை ஒன்றை வச்சு நாங்கள் படம் எடுக்கிறோம் வட்டிக்கு வாங்குகிறோம் கஷ்டப்படுறோம் இப்போ பாருங்கள் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படம் இந்த படம் முடியன்னா அப்போ என்ன கஷ்டம் இருக்கணும் பொருளாதார கஷ்டம் தான் இருக்கணும் அதை கடைசியாக மகேந்திர குமார்ஜி புதுவையால் தம்பிஜ திருமலை ஏற்பாடு பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கான் அப்போ நீ கொண்டா அந்த பணத்தை கொடுத்த என்கா முதல் படம் கதாநாயகன் இந்த படம் எப்படி வரணும் இந்தாங்க இந்த பணத்தை வச்சு படம் பண்ணுங்க சரத்குமார் பண்ணியிருக்கார் அப்படி ஜெய்சங்கர் ஒரு ஹீரோ அவர் எத்தனை ப்ரொடியூசர் வாழ வச்சிருக்காரு ரிலீஸுக்கெல்லாம் அவங்க உதவி பண்ணுவாங்க பட் ஒரு ப்ரொமோஷனுக்கே வரலன்னா ப்ரொடியூசர்ஸ் அவ்வளோ பெரிய அடிமைகளா என்ன அவ்வளோ பிஸி தா எல்லாருக்கும் சொல்றேன் தலைகணம் மட்டும் இருக்கக்கூடாது தலைகணம் கொஞ்ச நாள் நிபுரம் உன்னை தாழ்த்து விடும் தலை கணிச்சு தலை தாழ்ந்து விடும் ஆகவே தலை கணம் இருக்கக்கூடாது வளர்ச்சியும் போது நெற்பயிரை உதாரணம் நெற்பயிர் கதிர் விடுறதுக்கு முன்னால நெல் நிமிர்ந்து நிற்குமா கதிர் விடுகிற போது அந்த நெற்பயிர் தலை தாழ்ந்து இருக்குமா அது அறிவின் முதிர்ச்சி அதை போல வளர புகழ் வளர வளர அமைதியும் தன்னடக்கமும் இருந்தால் நீ மேலும் உயர்வாய் அடுத்தவங்க வயித்தருத்தலுக்கு சாபத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க யாராக இருந்தாலும் ஆனால் நான் இவ்வளோ சொன்னாலும் என் தயாரிப்பாளர் மேலே தான் நான் குறப்பட்டுக்குவேன் வேற எவனை பற்றியும் நான் கோரப்பட மாட்டேன் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படம் வெற்றி பெற்றால் முதல்ல அந்த ஹீரோ கிட்டே போய் நிக்க போறது யாரு இப்போ எழில் மரங்கொத்தி பறவைன்னு ஒரு படம் எடுத்தார் டைரக்ட் பண்ணார் சூப்பர் ஹிட் படம் ஒரு சிவகார்த்திகேயன் ஒரு ஹீரோ ஹீரோனார் இப்போ எழில் கிட்ட எவ்வளோ பேர் வராங்க அவர் படம் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு அமைதியான அற்புதமான இயக்குனர் ஆனால் இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பெரிய லெவல் நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டப்பே சொல்லலை பட் உன்னை தூக்கி விட்டவர்களை ஒரு டைரக்டர் இல்லைன்னா ஹீரோ இல்லை சார் ஹீரோயின் இல்லை சார் அளவுக்கு மீறி ஹீரோ மீறி டைரக்டர் மாரி பண்ண முடியாது அப்போது ஒரு ஹீரோவை ஹீரோயினை உருவாக்குவது டேரக்டர் அந்த டேரக்டருக்கு மரியாதை தான் என்ன வாழ போகிறேன் நிறைய இங்கிலீஷ் டைட்டிலாக வந்துக்கிட்டே இருக்குது ஆனால் இந்த படத்தில் சகோதரர்கள் தமிழும் வைத்து இங்கிலீஷும் ஆங்கிலத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க எனக்கு தொழில் காதல் காதல் ரொமான்ஸ்னா காதல் எல்லாம் காதலை விட அடுத்தபடியா ரொமான்ஸ்னா டேரக்டர் சார் காதல் தானே காதல் தான் ரொமான்ஸும் காதல் தான் எனக்கு தொழில் காதல் இப்போ ஒரு ஸ்டைலா இருக்குது நல்லா இருக்குது எனக்கு தொழில் ரொமான்ஸ் போது சில யங்ஸ்டர்ஸ் இந்த காலேஜில் லவ் பண்ணிட்டு தள்ளின்னு வராங்க இல்லையா அவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் ரொமான்ஸுக்காக வருவாங்க நிறைய வருவாங்க எனக்கு இந்த பார்க்கும்போது நான் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க தம்பி திருமலை தான் சொன்னான் ரொம்ப நல்லா இருக்குன்னு அதனால தான் நம்பி நம்ம பண்ணிட்டேன் இதெல்லாம் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டால் கூட இதெல்லாம் வெற்றி பெறுவேன் அவன் ஒரு போராளி சினிமா போராளி என் சிஷியன் சொல்லலாம் நான் ஒரு போராளி இப்போது எனக்கு அடுத்து என் தம்பி அதாவது கஷ்டத்தையே இஷ்டப்பட்டு எடுத்துக்குவான் கஷ்டப்படுவான் அது இஷ்டப்பட்டு போடுவான் வெற்றி அடைகிற வரைக்கும் போட்டி போட்டிடுவான் தவறுகளை சுட்டி காட்டுவான் தட்டி கேட்பான் யாருக்கும் ஜால்ரா அடிச்செல்லாம் பழக்கம் கிடையாது நல்லது நடக்கணும் சினிமா முதலீடு செய்கிற ப்ரொடியூசர் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அதுக்காக போராடுவான் சில படங்கள் முடிக்க முடியாமல் இருக்கும்போது அவனுடைய உதவியால் ஃபைனான்சியஸ் பணம் கொடுத்து அந்த படத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க ஆக அப்படி ஒரு நல்ல மனம் படைத்த அருமை தம்பி திருமலை இன்றைக்கு இந்த படத்தை எடுத்து செய்கிறான் ப்ரொடியூசர்னால் முதல்ல மகிழ்ச்சி பல பேர் அடைந்தாலும் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் அவன் வெற்றி பெறுவான் இந்த இயக்குனர் தம்பி பாலாஜி ரொம்ப எளிமையா இருக்கார் இந்த எளிமையை உங்களை வரவேற்கும் வாழ்த்தும் காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு படம் அற்புதமான படம் காதல் கலந்த காமெடி படம் அப்படி ஒரு படமா இது அமையணும் அமையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்